நீங்க எல்லாருமே ஒரு நாள் தூங்கும் போது மல்லாக்க படுத்துக்கிட்டு யோசிங்க, நம்ம எப்படிடா அந்த குடிய பழகணும். உங்களை அறியாமை கண்ணீர் வரும். ஏன்னா உங்களை கெடுத்து விட்ட பூரா உனக்கு எமை மாதிரியே தெரியும். முத முத கெடுத்து விட்டவன் அசோக். அசோக் அசோக் அவன் தான் முத கிங் பிஷர்ல ஆரம்பிச்சு விட்டான். எப்படி நம்ம குடிச்சு பழகிறோம்னா முத முத சைடிஸ் இங்கத்தான் போவோம். அப்பதான் ஜெண்டிலா போறது. குடிக்கிறவன் இவன் பாட்டு குடிச்சுக்கிட்டு இருப்பேன், இவன் போய் நின்றுக்கிட்டு தண்ணி ஏறா, நான் தொட மாட்டேன், எங்க அப்பா குடிக்க மாட்டாரு, எங்க பெரியப்பா குடிக்க மாட்டாரு, எங்க தாத்தா குடிக்க மாட்டாரு, வேணா சைடிஸ் மட்டும் சாப்பிட்றப்பா அப்படின்னு சைடிஸ் சிக்கன்ல திம்பேன், குக்குரே என்னென்ன சைடிஸ் இருக்க ஊரா இருந்தாலும் இவன் நக்கிடுவேன், எல்லாத்தையும் காலி பண்ணிடுவேன். அப்பத்தான் அந்த பத்து பேரும் யோசிப்பேன், இவன் சைடிஷா தின்று நம்மள்ட்ட டெய்லி ரெண்டாயிரம் ரூபாய் பிள்ளை ஏத்தி விட்டு போறேன், உன்னை எப்படி காலி பண்றது? டேய் உட்காருவேன், ஏய் நான் எனக்கு ஒமட்டும்பா, ஏய் கூட ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் சாப்பிடுவேன், தலை கறி நான் வள்ளு வள்ளுன்னு இருக்கும்டா. அவன் உட்காரு உட்காருவேன், ஊத்திடுவாங்க. ஊத்துன உடனே இவன் புதுசு புது பழக்கம்ல கப்புல எடுத்த உடனே ஏய் என்ன என்னடா ஒமட்டுதுனே, அட ரெண்டு நிமிஷம் இழுத்தவனே அடுத்து போவான்ற அதான் இருக்கு. இன்னும் ஒரு மூணு ஊத்துங்களே. மறுநா பார்த்தா இவங்க உட்கார்ந்த இடத்துல அந்த புதுசா பழகினேன் பாரு, அவன் ஒரு புள்ள வச்சுக்கிட்டு இவங்களுக்கு முன்னாடி உட்கார்ந்துருப்பேன். இப்படி தாண்டா பழகுறான். அதனால எல்லாருமே அரசாங்கம் எல்லாமே விற்கத்தான் செய்யும். ஒரு இடத்துல பள்ளமா கிடக்குன்னா அந்த பள்ளத்தை பார்த்துட்டு வண்டியை திருப்பி வேற பாதையில போறது இல்லையா? அது மாதிரி டாஸ்மாக் கடையை பார்த்தாலே நமக்கு பள்ளம்னு நினைச்சு ஒதுங்கி போங்க.